டே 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 டே, யாரும் கொத்தக்கூடாத இடத்துல கொத்துனியா? நீ கெ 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 கெப்புன்னு பரல கட்டுற. கோழி குஞ்சு வளர்க்குறான். ஏன்னா கோழி குஞ்சு. இந்த வீடு நமக்கு சொந்தமில்லையே. பாடுறடா சின்ன தம்பி, இந்த பொழப்புக்கு நான் வீட்டில் பிச்சை எடுத்துட்டுருக்குறோம்ல. நீ வேணாம், உன் வீடு வேணாம், போடா வேணா. என்ன நம்ம ஃபேவரட் டிஷ் நண்டு போகிற மாதிரி இருக்கு. ஹே, நண்டு தான் இந்த செத்துச்சு நண்டே. அண்டங்கோ, நீ எங்க இருந்துடா வந்த நாசமா போறவனே? மா, அந்த அப்பாவுக்கு பூர்வம்ல வாரம்ல பெல்ட்டத்துக்கு வெளியே போட்டுட்டு அந்த காணா இங்கே காணான்னு தேடி ஒன்னே என்னைய உயிரை போட்டு வாங்கிக்கிட்டு இருக்காரு. ஏன் ஏத்தா கத்துற, ஏன் கத்துற, ஏன் பெல்ட்டை தரை கொடுத்துட்டு ஏன் கத்துற? அட என்ன பெல்ட்டு நகருது?
அடே, அது பாம்புடா.
அடச்சி, பாம்பைய வாயில கடிச்சு கொண்டு வந்தா மொத வாயில பினாயில ஊத்தி கழுவுனா. ஏய் ஏய், நீ ஏத்தா மேலே ஏறி சூசைட் பண்ண போற? விடுத்தா விடுத்தா. நம்ம ஓனர் தெளிவரத்தான் நீ கிட்ட கிட்ட குடிச்சு ஆட்டுவாரு. இதனால தானே வண்டி நகருது. டே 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 டே, டில்றா டில்றா, கடா போற கடா போற. டேய் டில்றா, ஓனர் பதில் சொல்ல முடியாது. அவன் கத்துவான்டா பார கட்டவே. ரெண்டு கொரோடா. டேய் டேய், நீ போறது சரி, அவனை கடா போட்டு போற, அவனை நீ போடா போயிட்டு போற, அவனை வந்து துணடா. டேய், அவனை கடா போட்டு போற, நீ போறது சரி, அவனை கூட்டு போற. டேய், அவனை விட்டுறா, பாவம் வெள்ளக்கார பையன், அவனை விட்டு துணடா. டேய், அவனை விட்டு துணடா. ஓனருக்கு பதில் சொல்ல முடியாதுடா. அந்த நாள வாயை வந்து கத்துவான்டா வெந்த வாயே.